ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இறைவனுக்கு புகழ். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, எல்லாம் கடவுளுடைய உதவி இல்லாமல் நம்மளுக்கு நடக்காது. கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு எப்பொழுதுமே இருக்கணும். அதனால தான் இறைவனுக்கு புகழ்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள் மக்களே, எனக்கு உடம்பு நிலைமை சரியில்லைங்க. எல்லாம் சொந்தக்காரங்க போ பண்ண சதினால் எனக்கு எங்கள் குடும்பமே உடம்பு பாதிச்சிடுச்சு. அதனால தான் உடம்பு நிலைமை சரியில்லாமல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு ஒரு லைக் பண்ணி போட்டு விட்ருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பச்சடி பார்த்தீங்களா? பச்சடி கத்திரிக்காய் கத்திரிக்காய் பச்சடி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கான சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.